ஹலோ, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காரை மட்டும் அப்படியே வெளியில் நிறுத்தி வச்சுக்கோங்க. நான் வந்து குட்டியை கடத்திட்டு வந்துடுறேன். சீ, தூக்கிட்டு வந்துடுறேன். ஆமாம், நீங்கள் வந்து சாப்பாடெலாம் கொடுப்பீங்களா? ஆமாம், இப்போ குட்டி இப்போ தூங்கிட்டு தான் இருக்குது. ஆ, பிஸ்கட்டு பிஸ்கட்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லை, எந்திரிச்சிட்டான் அவன். இப்போ நீங்கள் சொன்னோடனே அவன் எந்திரிச்சிட்டான். என்னம்மா என்னாச்சு? உன்னை பற்றி பேசலையே, உன்னை பற்றி பேசல. நீ தூங்கிட்டு தானே இருந்த, தூங்கிட்டு தானே இருந்த. பிஸ்கட்னு சொல்கிறது மட்டும் உன் காதில் விழுதில்ல. அப்போ நடி யாரும் வரலடி குட்டி, யாரும் வரலடி பட்டுமா, யாரும் வரலடி. சரி, நான் போக சொல்லிடுறேன். ஏய், இங்கே போங்க. நீங்கள் சும்மா எப்போ பார்த்தாலும் நாய் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, குட்டி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? எங்கள்கிட்ட இருக்கிறதே வந்து ஒரே ஒரு குட்டி தான், அழகாக இருக்குது, பொசு பொசுன்னு. நாங்களாம் தரமாட்டோம்ப்பா, தரமாட்டோம்ப்பா. சரி பாப்பா, அடிச்சிடலாமா? நீ தூங்குமா, நீ தூங்குமா.